ஹாய், நான் தாப்பா மதுரை லதாம்மா பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சிம்பிள் டிஷ் செய்ய போகிறோம். சும்மா சிம்பிளாக காரக்குழம்பு, உருண்டை காரக்குழம்பு செய்கிறத பார்க்கலாமா? இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். மொத்தம் தாளிக்க வேணாம், வதக்கிறதுக்கு மாத்திரம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை போடலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இனி தக்காளி போடலாம். ஒரு 5-6 பேர்த்துக்கு 4 தக்காளி போதும். நல்லா வதக்கிட்டு உப்பு போடலாம். கொஞ்சம் உப்பு போடலாம். உப்பு போட்டால் வேகமாக வதங்கும். இப்போ உருண்டை குழம்புக்கு தேவையானது பூண்டு, சின்ன வெங்காயம், பெருஞ்சீரகம், சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலை. இதை எல்லாத்தையும் நல்லா அடிச்சுக்கலாம். எல்லாமே ஒன்றா போட்டு அடிச்சுக்கலாம். பெரிய ஜாரில் பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா 1 மணி நேரம் பருப்பு, 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கடலைப்பருப்பு நனைய வச்சுருங்க. நனைய வச்சுட்டு நல்லா பெரிய ஜாரில் போட்டு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர், 4 பேர்த்துக்கு சும்மா அந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் 1.5 கிளாஸ் போடுங்க. 6-7 பேர் இருந்தால் 2 கிளாஸ் போடுங்க. இதில் வெங்காயம் நம்ம பூண்டு எல்லாம் சேர்க்கறனால கொஞ்சம் உதவி வரும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும், ரொம்ப தண்ணி விடக்கூடாது, தண்ணி ஆயிரும். அரைச்சாச்சு. இந்த பதத்தில் இருந்தால் போதும். இன்னைக்கு இதில் வந்து நம்ம அந்த இஞ்சி, வெங்காயம், ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சது போட்டு பிசையும் போது, உப்பு போட்டு பிசையும் போது உங்களுக்கு தண்ணி ஆயிரும். அதனால் இந்த பதத்துக்கு போதும். நம்ம கொலக்கட்டை பிடிப்போம்ல, அந்த அளவு பிசைஞ்சு வச்சா போதும். சும்மா 5-6 தண்ணி தான் தொளிக்கணும். தொளிச்சுட்டு இப்படி அடிச்சுக்கணும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வீட்டில் அரைச்சி வச்ச நம்ம மசாலா, இது வந்து கொஞ்சம் மசாலா கொஞ்சம் தூக்கலாக தான் போடணும். நம்ம வீட்டில் இப்போ 5 பேர்னா இதில் ஒரு 6 கரண்டி. இது அப்படியே நல்லா மசாலா நல்லா வதக்கிடலாம். நீங்கள் எந்த குழம்புக்குமே நல்லா மசாலா போட்டு வெங்காயம் தக்காளி வதங்கணுன்னேவும் போட்டு இது நல்லா இப்படி வதக்கிடணும்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. இது நம்ம உருண்டை குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் ஒரு அரை கிலோ காஞ்ச மிளகா வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க. வீட்டு மிளகா, கடை மிளகா அவ்வளோக்கா வந்து நல்லா இருக்காது. கேசரி பவுடர் எல்லாம் போடுவாங்க, காரம் இருக்காது, கலர் ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த கேசரி பவுடர் நம்ம சேர்க்கக்கூடாது. அதனால் வீட்டில் ஒரு அரை கிலோ வாங்கி நல்லா மொறுமொறுன்னு காய வச்சு பொடி பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு, மூடி வச்சிடலாம். இனி வந்து இதில் வெங்காயம், சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, இந்த பேஸ்ட்டை இதில் அப்ளை பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை
இருடா. ஆ.
நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சிருங்க. அப்படின்னா தான் அந்த வெங்காயம், பூண்டு, உப்பு எல்லாம் ஒன்றா சேரும். இப்போ அது போடவும் கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த பதத்துக்கு போதும். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன்னா அவ்வளோதான். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை நல்லா சின்ன சின்ன உருண்டையாகவும் பிடிச்சி வச்சுக்கணும். நீங்கள் ஒரு சிலர் வந்து வடையாக சுட்டு போடுவாங்க. இப்போ வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்க வந்து வடை சுட்டு திரும்பி அந்த குழம்புல எண்ணெய் போட்டு ஊற்றும் போது ரொம்ப எண்ணெய் ஆயிரும். அதனால் இப்படி செஞ்சால் உடம்புக்கு நல்லது. இப்போ உருண்டை பிடிச்சி ரெடி ஆயிடுச்சு. இதை இட்லி சட்டி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ துணி இருக்கவங்க துணி போட்டு செய்யலாம். துணி இல்லாதவங்க எண்ணெய் இட்லி செய்ய தட்டில் எண்ணெயை தடவிட்டு இதை அப்படியே தூக்கி உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சா நல்ல ஒரு ஆவி நல்லா வரட்டும்.
இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இது நல்லா கொதித்து மசாலா வாடை மறையவ அதுக்குள்ள நல்லா அது வெந்துடும். எடுத்து அப்புறம் குழம்புல போட்டுக்கலாம். குழம்பு நல்லா வத்திருச்சு. நல்லா குழம்பு வத்திருச்சு. உருண்டையும் நல்லா வெந்துருச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து குழம்புல போட்டலாம். நல்லா போட்டாச்சு. இது ஒரு கொதி கொதிக்கட்டும். நீங்கள் காலையில் வேலைக்கு போகும்போது இதை செய்ய முடியாது அண்டா இது மொதல் நாள் சாப்பிட்ற விட மறுநாள் சாப்பிட்டா அவள் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் நைட்டு கூட இதை செஞ்சுட்டு அந்த உருண்டை உள்ளே ஒரு நல்ல குழம்புல ஊற ஊற நல்லா அந்த உப்பு காரம் சேர்ந்து நல்லாயிருக்கும். மறுநாளைக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு கொண்டு போய் சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு கொதி கொதிச்சா போதும், இறக்கிட்டு தாளிச்சிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் தாளித்து ஊற்றிடலாம். எண்ணெய் கொஞ்சம். இது நல்ல நெல்லே செஞ்சால் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு அரை டீஸ்பூனு, சோம்பு அரை டீஸ்பூன், 2 காஞ்ச மிளகா, கூட 2 கருவேப்பிலை. நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ குழம்புல ஊற்றிடலாம். போட்டு கிண்டி கொஞ்ச நேரம் மூடி வச்சிருங்க. தாளிச்சிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். அவ்வளோதான். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் போடுங்க. ஓகே.